வாழ்க வளமுடன். தினேஷ், திரு தினேஷ், ஊர் பெயர் இல்லை. அரை மணி நேர இடைவெளியில் பிறந்த இரண்டு ஜாதகங்களின் பலாபலன்களை எவ்வாறு காண்பது, சூட்சமம் உண்டா என்று கேட்டிருக்கின்றார். இது நல்ல கேள்விதான். அவசியம் இதற்கான பதிலை தெரிந்து கொள்வது நல்லதுதான். அரை மணி நேர இடைவெளியில் எனும் பொழுது லக்னம் மாறுபட வாய்ப்பு உண்டு. லக்னம் மாறுபட்டால் பலன்கள் மாறும். அரை மணி நேர இடைவெளி என்பது ஒரு லக்னம் மாறுவதற்கு வாய்ப்புள்ள நேரம்தான். எனவே லக்னம் மாறி இருக்கும் பொழுது பலன்கள் மாறி வருவது சகஜம்தான். இந்த கேள்வி இப்படி கேட்டிருப்பதை விட இரட்டை குழந்தைகள் சிறிது நிமிட இடைவெளியிலே பிறந்த குழந்தைகளுக்கு எப்படி பலன் எடுப்பது என்று கேட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் சில நிமிடங்கள், அதாவது ஐந்து நிமிடங்களுக்குள்ள என்பது எடும்பொழுது லக்னம் மாறுவது என்பது கொஞ்சம் சிரமமான காரியம். அதுலேயும் துல்லியமாக கணக்கு போட்டால் அந்த அஞ்சு நிமிட இடைவெளியிலேயே கூட லக்னம் மாறுவது உண்டு உண்டு. ஆனால் அதை விட குறைவான நேரத்திற்கு வருவோம். ஒரு இரண்டு நிமிடம் இடைவெளியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கிறது, இரட்டை குழந்தைகள் என்ற அடிப்படையிலே கேள்வி கேட்டால்தான் இந்த கேள்விக்கு சரியான விடை கிடைக்கும். இவர் கேட்டிருக்கிறது போன்ற அரை மணி நேர இடைவெளியில் பிறந்த இரண்டு ஜாதகங்கள் எனும் பொழுது லக்னம் மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் நவாம்ச லக்னம் மாறிவிடும். தசா புத்தியில் இருப்பது வித்தியாசம் வரும். ஒரே கிரகங்கள் இருந்தாலும் அரை மணி நேரத்திலே ஒரே கிரக அமைப்பு இருந்தாலும் லக்னம் மாறுவதற்கும் சமயத்தில் rasi மாறுவதற்கும் நட்சத்திரம் மாறுவதற்கும் தசாபுத்தி இருப்பு குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சில நிமிடங்கள், அதாவது இரண்டு நிமிடம், மூன்று நிமிடம், ஐந்து நிமிடத்திற்குள்ளே என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றது எனும் பொழுது அதை எப்படி கணிப்பது என்பது பெரும்பாலானவர்களுக்கு தெரியாதுதான்.
இது ஒரு சூட்சம விதி உண்டு இதற்கு. அதற்கு பெயர்தான் நாடி அம்சம் என்பது. நாடி அம்சம் எப்படி கணக்கிடப்படு கணக்கிடப்படுகின்றது என்றால், ஒரு ராசியை நூற்று ஐம்பது பிரிவாக பிரிக்க வேண்டும். ஒரு ராசியை நூற்று ஐம்பது பிரிவாக பிரித்தால் வரக்கூடிய நேரத்திலே ஒரு அம்சம் இருக்கும், அடுத்த அம்சம் வேறு மாறிவிடும். இப்படி அம்சங்கள் மாறி வரும்போது, நாடி அம்சம் மாறி மாறி வரும்பொழுது பலன்கள் வித்தியாசப்படும். ஒரு நிமிட இடைவெளியில் குழந்தை பிறந்திருந்தால் கூட நாடி அம்சம் மாறும். ஏனென்றால் சராசரியாக இரண்டு மணி நேரம் உள்ள ஒரு ராசியை நூற்றி ஐம்பது பிரிவாக பிரித்தால் என்ன கணக்கு வருகின்றது என்று பாருங்கள். செகண்டு கணக்கில் தான் வரும். அப்போ செகண்டு கணக்கில் வரும் பொழுது நாடி அம்சம் மாறிடும். உதாரணமாக நாற்பது செகண்ட் இடைவெளியிலே ஒரு குழந்தை ஒரு நாடி அம்சம் மாறுகின்றது என்று வைத்து கொண்டாமானால், அந்த நாற்பது வினாடி வித்தியாசத்துக்குள்ளே இரு குழந்தைகள் பிறக்கவே முடியாது. கொஞ்சம் கூடுதலாகத்தான் நேரம் இருக்கும். அப்போ ஒரு நாடி அம்சமாவது மாறி தான் வரும். அப்போ அந்த நாடி அம்சத்தை வைத்து கொண்டு தான் நாம் பலன் கூற வேண்டும். அதற்கு தெளிவான விளக்கங்கள் மூல நூல்களிலே சந்திர காவியத்தில் மட்டும் இருப்பதாக நான் அறிந்துள்ளேன். வேறு மூல நூல்களிலே அதை பற்றி விவரங்கள் கொடுக்கப்படவில்லை. சந்திர காவியத்திலே நாடி அம்சங்களை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் பி வி ராமன் அவர்கள் தன்னுடைய நூலிலே இதை பற்றி தெளிவாக நாடி அம்சத்தை பற்றி கொடுத்திருக்கிறார். ஆனால் அதற்கு பலன்கள் எடுக்கக்கூடிய முறையை பற்றி அவர் சொல்லவில்லை. சந்திரகாவியத்திலும் பலன்கள் எடுக்கும் முறை பற்றி சொல்லவில்லை. நாடி அம்சம் போட்டு இன்னும் நாடி அம்சம் வருது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது. ஆனால் பலன்கள் எப்படி வருது, எப்படி எடுக்கிறது அப்படின்னா ஒன்று எல்லாமே ஒரே மாதிரி தானே வரும். தசாபுத்தியும் ஒரு மாதிரி தான் வரும், ராசியும் அதுதான், நட்சத்திரமும் அதுதான், லக்னமும் அதுதான், கிரக நிலைகளும் அதுதான். அப்புறம் எப்படி பலன்களை எடுக்கிறது? கஷ்டம்தான். அதைத்தான் நம் முன்னோர்கள் என்ன செய்தார்கள் என்றால் கைரேகையினுடைய அடிப்படையில் எடுத்தார்கள். கைரேகையினுடைய அடிப்படையில் எடுத்தார்கள். உண்மையிலேயே நாடி ஜோதிடம் என்பது கைரேகையிலிருந்து தான் நாடி ஜோதிடமே உற்பத்தியாகின்றது. இதுதான் உண்மை. நீங்கள் நாடி பார்க்குறதுக்கு போனீங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோயிலெல்லாம் நாடி பார்க்கறதுக்கு போனீங்கன்னா அவங்க கைரேகையை வச்சு தான், இந்த கட்டவரல் கைரேகையை வச்சு தான் எடுக்கிறாங்க. அதில் அவங்க சில சூட்சும விதிகளை எல்லாம் குறிப்பிட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால இவர் இந்த இந்த மாதிரி லக்னத்தில் இந்த இடத்துல இந்த கிரக நிலைகளில் இந்த நேரத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறார்.
அப்போ ரேகை என்பது என்னென்னா, ஒருத்தருக்கு போல் இன்னொருத்தருக்கு ரேகை இருக்கவே இருக்காது. ஜாதகம் இருக்கும், ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தருக்கு ஜாதகம் இருக்கும். ரெட்டை குழந்தைகளுக்கு இருக்கத்தான் செய்யும். வேறு வேறு இடத்துல பிறந்திருந்தாலும் கூட ரெண்டு ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் பிறந்திருந்தால் அதே கிரக நிலைகள் விழும். அச்சாம்ச பிரகாரம் மாறினாலும் கொஞ்சம் நெருக்கமான அச்சாம்சத்தில் இருந்தாங்கன்னாக்க ஒரே மாதிரி கிரக நிலைகள் தான் வரும். அந்த மாதிரி பிறக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. அப்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாடி அம்சத்தின் பிரகாரம்தான் இரட்டை குழந்தையினுடைய ஜாதகத்தை கணிக்க முடியும். அதற்கு அனுபவம் நிறைய தேவை. இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுனாலேயோ அல்லது தளத்திலிருந்து நான் சொல்வதனாலோ உங்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. இது காலப்போக்கில் ஏற்படக்கூடிய அனுபவத்தின் காரணமாக நாடி அம்சங்களை பற்றி தெளிவாக அறிந்து கொண்டு அதன் பின் பார்த்தால் பலன்களை சொல்ல முடியும். பெரும்பாலும் இரட்டை குழந்தைகள் என்பது சில நிமிடங்கள், அதாவது மூன்று நிமிடம் ஐந்து நிமிடத்திற்குள்ளே எங்கேயோ சிலது தான் கொஞ்சம் தள்ளி ஒரு பத்து பதினைஞ்சு நிமிடம் தள்ளி கூட பிறக்கும், வேறு லக்னத்துலேயும் மாறி பிறக்கும். இந்த லக்னத்தினுடைய எண்டிலிருந்து அந்த லக்னத்தினுடைய ஆரம்பத்துக்கு போனாலும் போகலாம். அந்த மாதிரி பிறந்திருக்கக்கூடிய ஜாதகமும் உண்டு. ஆகையினால் அந்த வாய்ப்பு வந்து அரை மணி நேரத்தில் இடையில் லக்னம் மாறிவிடக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அரை மணி நேரம் நீங்கள் கொடுத்திருப்பது சரியாக வராது. இரட்டை குழந்தைகள் சில நிமிட, அதாவது குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிட இடைவெளிகளுக்குள்ளே பிறந்துடும். பத்து நிமிஷம் போயிடுச்சுன்னா கூட கொஞ்சம் ஒரு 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 காலையில் எங்கேயோ ரொம்ப துல்லியமாக கணக்கு போட்டோம்னா லக்னம் மாறினால் மாறிடும். ஆனால் rasi அதே இருக்கும். சில டைமில் நட்சத்திரம் மாறக்கூடும். நட்சத்திரம் மாறுறதுனால ராசியும் மாறக்கூடும். அது ரொம்ப லட்சத்தில் ஒரு ஜாதகங்கள் மாதிரி வர்றதானே தவிர மற்றபடி வந்து துல்லியமான கணக்குக்கு வந்து பெரும்பான்மையாக அந்த மாதிரி அமையாது. ஆகையினால் இரட்டை குழந்தைகள் வழியிலே நாடி அம்சத்தை பயன்படுத்தித்தான் பலன்களை கூற வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.